சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது சரியான நேரம்தான். உனக்கான பொற்காலம் துவங்கும் நேரம்தான். உன் துணையிடம் நீ இணையும் நேரம்தான். ஆனால் இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு முடிவும் எடுத்து விடாதே. ஏனென்றால் அத்தனை குழப்பமான முடிவில் நீ இருக்கிறாய். உன் மனம் கலங்கி போய் இருக்கிறது. எது நல்லது, எது கெட்டது, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், எது சரி, எது தவறு என்பதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முழுவதுமாக குழம்பிவிட்டாய். எனவே இந்த சூழ்நிலையில் நீ எந்த முடிவும் எடுக்காதே. சற்று ஆறப்போடு. உனக்கான காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. சரியான காலம் நேரம் வரட்டும் என்று காத்திரு. அப்பொழுது எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவான ஒரு முடிவை எடுப்பாய். நீ எடுக்கப் போகும் அந்த முடிவு தான் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகிறது. சரியான தருணத்தில் சரியான முடிவு எடுக்கப் போகிறாய். இனி வரும் காலம் உன் கைகள் ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களே அறிமுகப்படுத்திக் கொள்ள அவர்களே முன் வருவார்கள். நீ உதவி வேண்டி மற்றவற்றை தேடிச் சென்ற காலத்தைப் போல் உன்னுடைய உதவி வேண்டி கைகள் ஏந்தி வருவார்கள். நீயும் உதவி செய்யும் அத்தனை உயர்ந்த ஸ்தானத்தில்தான் இருப்பாய். ஆம் குழந்தையே, உனக்கான மாற்றங்கள் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடியெடுத்து மேல் ஏறி வா. இப்பொழுது நீ குழம்பிக் கொண்டு இருக்கும் இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை நானே அறிவுறுத்துகிறேன். சற்று கொஞ்சம் காலம் பொறு. இன்னும் கொஞ்சம் காலம்தான் எல்லாம் மாறிவிடும். உனக்கான வாழ்க்கை உனக்காகவே தொடங்கிவிடும். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும். உன் மனம் உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகிறது. உன் வாழ்க்கைக்கான எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு தான் இருக்கிறேன். சரியான கால நேரத்தில் உன் கைகளில் நான் ஒப்படைத்து விடுவேன். அதுவரையில் சற்று காத்திரு. இப்பொழுது எந்த முடிவும் எடுக்காமல் சற்று காலம் காத்திரு. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருப்பது மட்டுமே உன் கடமை. உனக்காக செய்து முடிப்பது என் கடமை. எனவே நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான நல்லவை உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை துணை உன்னை அறிந்து, உன் மனம் புரிந்து, உன்னை தேடி வந்து உன்னை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக உன்னை வைத்திருப்பார். கவலை கொள்ளாதே, அனைத்தும் நன்மைக்கே என்று பழகு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.